ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன coop update தான் பார்க்க போகிறோம். போன தடவை ஒரு coop update போட்டிருந்தோம். அதில் எந்த அப்டேட்டுமே இல்லாமல் ரொம்ப எம்டியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் அப்டேட்ஸ் வந்து இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த coop update என்னன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி coop அப்டேட்டில் பார்த்த புறா தான். ஒரு புறா மட்டும் coop அப்டேட்டில் இல்லாத புறான்னு நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாக தெரில. நான் ஆல்ரெடி coop அப்டேட்டில் காமிச்சிட்டேன். நான் நான் ஒரு வாட்டி எதுக்கும் காமிச்சிக்கிறேன். இதோ அதில் அந்த பூரி கலர் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு பிடிச்சி காமிக்கேன்.
One,
friends. இதான் இந்த புறா தான். உங்களுக்கு ஆல்ரெடி coop அப்டேட்டில் காமிச்சிருக்கேனான்னு தெரில, நான் இப்பவும் காமிக்கேன். இது வந்து மேல் தான். இது வந்து அந்த ஆந்திரா லைனேஜில் இருக்கிற மேலுன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் அங்கே தான் கிடைக்கும் ஈஸியாக. தூத்துக்குடிலலாம் இந்த கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேர் இருக்குது தூத்துக்குடியில். எனக்கு கிடைச்சோடனே நான் டக்குன்னு எடுத்துட்டேன். இது சிங்கிள் பீஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. நான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு பேசி வாங்கிட்டேன். பறவடி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட ஏதோ இவன் தலை இருக்கா, இந்த தலை கலர் இருக்கா, இதே கலரில் தான் சில்வர் வந்து நம்மள்ட்ட நிற்கான் பறவடி. நான் இருந்தாலும் பரவாயில்ல நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு பார்த்தேன். ஏன்னா ஆளே பறவடி நிற்கி, இதுவும் பறவடிங்கிறதுனால எதுக்கு எடுத்துக்கின்னு யோசித்தேன். சரி எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துட்டேன். இப்போ விட்டுருவோம் இதை. இதுக்கு வந்து நான் இப்போதைக்கு ரெக்கை உருவி விட்ருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை உருவி விட்ருக்கேன். இப்போ தான் ரெக்கை முளைக்க ஆரம்பிச்சிருக்கு ஃபுல்லாக. ரெண்டு மொ மொதல் ரெக்கை ரெண்டு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே ரெக்கை பிடுங்கி விட்டுருந்தேன். இப்போ தான் வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு ப பத்து பத்து நாள் பன்னெண்டு நாளில் பறக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அப்புறமா பறக்க வச்சு வீடியோ போடுறேன்.
one,
சரி, உங்களுக்கு அந்த காட்டுப்புறா வந்து ஞாபகம் இருக்கான்னு தெரில. அங்கே ஒரு காட்டுப்புறா ஓடுது, அம்மா இங்கே ஒரு டைமிங் ஓடுது. நான் போன coop அப்டேட்டில் சொல்லியிருந்தேன் இங்கே ரெண்டு பேரும் உள்ள முட்டை வச்சுருக்கானுங்கன்ட்டு. முட்டை நல்லபடியாக பொரிஞ்சிட்டு, ஆனால் அதில் சின்ன சிக்கன் இல்லைன்னா ரெண்டு சிக்கு பொரிச்சா இல்லை ஒரு சிக்கு செத்து போயிட்டு மூணு நாள் உயிரோட இருந்துச்சு, நாலு நாள் செத்து போயிட்டு ஒரு சிக்கு மட்டும் உயிரோட இருக்குது. நம்ம அதுக்கு அது வந்து நம்ம கேமராமேனுக்கு பின்னால் தான் இருக்குது. இப்போ அது காமிக்கிறேன் வாங்க.
one,
friends. இதான் இதான் அந்த சிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே செல்ஃபீட் எடுக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் நம்ம ஆனால் ஊட்டலை, நம்ம இதை வளர்க்கல. இதோட அப்பா அம்மா தான் இதை வளர்த்துருக்கு. நம்ம வந்து ரெண்டு சிக்குலேருந்து ஒரு சிக்கு தான் நம்ம வந்து வளர்க்கலாம் நினச்சிருந்தோம். ஆனால் ஒரு சிக்கு தான் இருக்குன்னா நம்ம வந்து எந்த சிக்கு எடுத்து வளர்க்கல. இதை மட்டும் தான் வளர்க்க போகிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து ரிங்கு போட்டுருவோம். நம்ம வந்து ஆல்ரெடி ரிங்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். நிறைய பேருக்கு வந்து நம்ம ரிங்கு வாங்கினதே தெரியாது. நம்ம நேம் S N bird ஷாப்புங்க நேமில் நம்ம நம்பர் போட்டு நம்ம சி நான் எல்லாமே நம்ம இதில் போட்டு தான் வாங்கியிருந்தோம். வாங்கி ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிங்கு வாங்கினதுலேருந்தே நம்மகிட்ட ஒரு சிக்கு கூட பொறிக்கல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் சிக்கை நான் இப்போ தான் போட போகிறேன் சிக்குக்கு. இப்போ வாங்க இதுக்கு போடுவோம். இதில் காலை நிற்குமான்னு தெரில. ஆனால் அஞ்சு நாள் ஆகிட்டு நிற்கும்னு நினைக்கேன். போட்டு பார்ப்போம். நான் லெஃப்ட் லெக் இதில் தான் போட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலிலேருந்து ரிங்கு போட்டாச்சு. நம்ம நம்ம யூடியூப் சேனல் நேம் போட்டு நம்ம நம்பர் போட்டு போட்டாச்சு. இது ஆனால் வெறும் காட்டுப்புறா தான், ஹோமர் புறாவோ கரணப்புறா சிக்கு அதெல்லாம் கிடையாது. டைமிங் அம்மா காட்டுப்புறா ரெண்டும் மிக்சடு தான் அந்த சிக்கு. இன்னும் கலரில் வரலாம் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது வந்து கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவன் நம்ம நம்மள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா அந்த முனையில் நிற்கல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் நடந்து போயிடல ஃப்ரெண்ட்ஸ். அந்த புறா மாதிரி வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். எதுக்குன்னா அவன் வந்து கருணையா ஹோமரா சாதாவா என்னென்னலாம் தெரியாது. கட்டமூக்கன், சிவப்பு கண், ஒரு சைடில் சிவப்பு இருக்கும், ஒரு சைடில் வெள்ளை கண், என்ன புறான்னு தெரியாது. அவனை மாதிரி வந்தால் நான் வந்து இவனை அவ அவனுக்கு வந்து பேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது வந்து நம்ம வீட்டில் அஞ்சாவது செட்டு பொறிக்கிற சிக்கு ஃப்ரெண்ட்ஸ். மொதல் செட்டு வந்து சிராஜ் பொறிச்சது. அதோட அப்டேட் ஃபுல்லாகவே நம்ம வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஒரு நாளில் வந்து நாற்பத்தஞ்சு நாள் வரையுமே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆனால் சிக்கு நம்மள்ட்ட உயிரோட எல்லாம் செத்து போயிட்டு. அதுக்கப்புறமா ரெண்டாவது வந்து பொறிச்சது வந்து நம்மளோட சாதா புறா சிக்கு, அதுவுமே நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் போய் உயிரோட நிற்கி. மூணாவது செட்டு வந்து பொறிச்சது வந்து நம்ம சிராஜும் பிளாக் இது நம்ம கொண்டையன் இது ஆஸ்திரேலியன் பிளாக் ஆஸ்திரேலியன் சிராஜும் பேரையும் முட்டை விட்டு குஞ்சு பொறிச்சது மூணாவது செட்டு. நாலாவது செட்டு வந்து சிக்கு பொறிச்சது, ஆனால் உயிரோட இல்லை. நம்ம பியூட்டி ஹோமர் பொறிச்சானுங்க, ஆனால் உயிரோட இல்லை. இப்போ வந்து பியூட்டி ஹோமர் நம்ம வீட்டில் இல்லாமல் போயிட்டு ஃபீமேல் தொலைச்சிட்டா மேல் வந்து சேல் பண்ணியாச்சு. இப்போ இது இது வந்து அஞ்சாவது செட்டு. பார்ப்போம் இந்த செட்டில் இந்த சிக்கு எப்படி வருதுன்னு. ரிங்கு போட்டாச்சு, நல்லபடியாக வருது. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கப்பக்கால் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் கழித்து பார்த்தா தான் தெரியும். கப்பக்கால் ஆச்சுன்னா ரெண்டுத்தையும் கட்டு கட்டுற மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா நான் வந்து கெட்டுறதும் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இது உள்ளே வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ ரெண்டாவது சிக்கு. இது வந்து ஒரு அப்டேட் தான். இது வந்து ரெண்டாவது சிக்கு. இது வந்து எதுக்கான சிக்குனா நம்ம ஒயிட் ஹோமர் இருக்கானா ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போனால் அதான் அங்கே பூ தின்னுக்கிட்டு இருக்கானே, நின்று கொத்திக்கிட்டு இருக்கானா ஃப்ரெண்ட்ஸ். சரி, அவனும் அவனுக்கு அடுத்தால ஒரு புறா நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். அந்த லாஸ்ட்டாக நிற்கி கம்போட உச்சியில் அந்த ஒரு டார்க் ப்ரௌன், அது டார்க் ரெட்டு ஹோமரில். இது ஒயிட்டு அவன் ரெட்டு, அது ரெண்டுத்துக்கும் சேர்ந்து பிறந்ததா இது. இது வந்து ஒரு மாதிரி லைட் ரெட்டில் வருது, கிட்டத்தட்ட சாக்லேட் கலரில் வருது இது. இதுக்குமே நம்மளோட ஓன் சீல் வந்து நம்ம வந்து போட்டாச்சு. போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் போட்டோம். அந்த சிக்குக்கு போட்டு அடுத்த இந்த சிக்குக்கு போட்டோம். ஏன்னா சின்ன இதில் வந்து போட மறந்துட்டோம். இப்போ தான் ஞாபகம் வந்து சரி உள்ளே போதான்னு பார்ப்போமே போட்டோம். உள்ளே வந்துட்டு இது வந்து ரெண்டாம் நம்பர் சிக்கு, ரெண்டாம் நம்பர்னு போட்டிருக்கு இதுக்கு. ஆனால் இதுக்கு வந்து நான் போகாத நினச்சேன். அந்த மொதல் சிக்கை மொதல் நம்பர் அதுக்கு போட்டேன். பார்த்தா ரெண்டாவது பார்த்தா இது வந்து கால் உள்ளே போயிட்டு மொதல் நம்பர் இதுக்கே போட்டிருப்பேன் போல். இப்போ அப்படி ஆகிட்டு நிலமை. சரி பரவாயில்லன்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து சிக்கு நல்லபடியாக வீட்டில் வளரும்னு நினைக்கிறேன். நம்ம தான் இப்போ இது வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது ரெண்டுமே வந்து இப்போ இற விட்டுறது இல்லை, நிப்பாட்டிட்டுங்க, ஏன்னு தெரில. அடுத்த முட்டைக்கு வந்து ரெண்டும் வேறு வேறு பேர் கூட போய் செட் ஆகிட்டு எதனாலன்னு தெரில. இது வந்து நம்ம இப்போ நம்ம தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இற கொடுத்து தண்ணி கொடுத்தோம்னா சரியாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் வந்து நிறைய டிஃபிகல்ட்டி இருக்குது. என்னென்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு தனியாக ஒரு பாட்டு பாட்டை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த சிக்கை வச்சு, இந்த சிக்கும் சரி அந்த சிக்கும் சரி, ஆனால் ரெண்டுமே சம்மர் சீசனில் பிறந்திருக்கு. சம்மர் சீசனில் பிறந்தனே உங்களுக்கே தெரியும் என்னென்ன ரொம்ப கஷ்டம் சம்மர் சீசனில் பிறந்தா என்னென்ன நோய் வரும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் நான் வந்து அந்த நோயை பற்றி தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.